அப்படியா?
அப்படித்தான் சொல்லுங்க முத.
நீங்க அப்ப நீங்க கேட்கல, நாங்க கேட்க கூடாது. நாங்க இங்க வாங்க.
இதெல்லாம் பேச்சா?
உலகத்துல அரிச்சந்திரன் ஆண்டது 56 தேசம். அது வந்து இன்றைக்கு மகாபாரதத்துடைய 56 தேசம் தான் மகாபாரதத்துடைய அடக்கமே. இந்த 56 நாடுகள் என்ன அப்படின்னா, அங்கம், அருணம், அவந்தி, இளந்திரம், யவனம், ஒட்டியம், கரிசம், கலிங்கம், கன்னடம், கன்னாடம், காசம், காஷ்மீரம், காந்தாரம், காம்போரம், கிராஷ்டிரம், குரு, குடகம், குருகு, குந்தளம், விவிந்தம், கூச்சரம், கேகயம், கேரளம், கொல்லம், கோசலம், சகம், சவிரம், சாளவம், சிங்களம், சிந்து, சினம், சூரசேனம், சோனகம், திராவிடம், துளுவம், தெங்கனம், நிடதம், பப்பரம், பல்லவம், பாண்டியம், புளிந்தம், போடம், மகதம், மச்சம், மராடம், மலையாளம், யுகந்திரம், வங்கம், வங்காளம், விதர்ப்பம், தேசம், அயோத்தி சேர்த்தா தேசம் 56.
எதுக்கு நீங்க கை தட்டுறீங்க? கை தட்டாதீங்க, எனக்கு வயிறுலாம் எரியுது.
வயிறு தண்ணிய குடி. அதானே
அவர் எதை வேணாலும் சொல்லுவாரு, நீங்க கை தட்டுவீங்களா? எங்க சொல்றாரு?
போருங்க.
இருங்க, என்ன பொறுங்கன்றீங்க? நான் கேட்ட கேள்வி ஒரு பதில் சொன்ன உண்மை நினைச்சு கை தட்டுறீங்களா? சொல்லுங்க. இப்ப கை தட்டுனது யாரு? கதிரேசி அப்பா யாரு?
சொல்ல முடியாது. ஆமான்னு சொல்றேனா? ஏன் பயப்படுறா? அப்புறம்
அவர் நடிப்பு உலகமகா நடிப்பா இருக்கு.
ஆடா
ஆடா பெரிய செவாலியர் சிவாஜி கணேசன் பேரு ஐயா.
நீ பெரிய 10 மணி அம்மா.
வாய முடிய முத. அவர் சொன்ன பதில் உண்மைன்றீங்களா? சொல்லுங்க, உண்மைன்றீங்களா? அது எப்படி உண்மை நீங்க சொல்லுவீங்க? நான் சொல்லுவேன், நான் சொல்லுவேன்.
அப்படி சொல்லு.
இவர் சொன்ன பதில் உண்மைன்றீங்கல்ல? அரியநாச்சி அம்மன் மீது ஆணையாக சொல்றேன், இவர் சொன்ன பதில் பொய் இல்ல, பொய் இல்ல, பொய் இல்லைன்னு சொல்ல வந்து ஜோரா கை தட்டுங்க பாவம் நம்ம பிள்ளை.
உண்மைதானே?
கை தட்டுங்கண்ணே, கை தட்டுங்கண்ணே.
வேணாம் வேணாம் வேணாம், யாரு கதைட்ட வேணாம்.
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே வாங்கப்பா. ஏ என்ன தம்பி அங்கிட்டு திரும்புறீங்க? என்ன வாப்பா வாங்கப்பா, பாட்டு படிக்க சொல்லிருக்காங்க.
நீ சித்தமான தம்பி.
வாத்தியாரா?
இந்த அம்மா கேள்வி கேட்கிறாங்கல்ல, நான் கேள்வி கேட்பேன், நான் கேள்வி கேட்பேன்னு.
ஏ வாங்கய்யா, எங்கயா அழகரு?
நான் கேள்வி கேட்கவா?
வாங்கப்பா, நான் பாட்டு பாடணும் வாங்க.
அப்போ உட்காரு. இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்.
இங்க பாருங்க வேடுவர், இங்க இருங்க, இருங்க இருங்க.
இப்ப அரிச்சந்திரன் பொறுமா கொஞ்சம் பொறுமா.
உங்களுக்கு தேவை மான் அப்படின்னா பேசாம நிக்கணும், மூடிட்டு வாயை மூடிட்டு இருக்கணும், தேவையில்லாம பேசக்கூடாது.
ஆடா நீங்க எல்லாம் பேசுவீங்க, நாங்க சும்மா விடுமா?
நாங்க பேசுறது தான் ஈழ போடுறது தான் உங்களை கூட்டிட்டு வந்திருக்கு.
நாங்கள் போடத்தான் நீங்க வந்திருக்கீங்க. கொஞ்சம் பொறுங்க.
நாங்க ஆமா போட வைப்போம் கொஞ்ச நேரத்துல.
ஓ பொறுமா. இப்ப அரிச்சந்திரன் தன்னுடைய மனைவியை தவிர எந்த மனைவியும் தீண்டியதில்லை. இந்த கதை எல்லாம் நல்ல தெரியுமா? தந்தாரமண்டி பிரதான சிக்காத ஒரு மனிதன் யாருன்னா